இப்பொழுது மீனராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லாருக்குமே தெரியும், ஏழரை சனியில் அந்த நடு ரெண்டரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டமான காலத்தை மீனராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாள் வரை சனி பகவான் வக்கரமடைந்திருந்தார். இப்பொழுது அவர் நேர்கதியில் மீனராசிக்காரர்களின் தலைமேல் அவர் அமர்ந்திருக்கிறார். பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம், இது காலகட்டங்களில் நட்சத்திராதிபதியும் 10, 11 வீடுகள், அப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் அதுவும் 10, 11, இதெல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். இந்த பக்கம் நமக்கு அந்த ஏழரை சனி கொடுக்கக்கூடியது ஒரு பக்கம் ரஃப்பு டஃப்பு, ஒரு ரியல் ரோலர் கோஸ்டர் ரைடு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இது ஒரு பெரிய வசந்த காலம். இப்போது நம்மளுடைய கஷ்டம், சூழ்நிலை, கடன், நம்மளுடைய அவமானம், தோல்வி, வம்பு, வழக்கு, கொஞ்சம் நிறைய அவுட்புட் வேணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாம் உழைக்கணும் அப்படின்னெல்லாம் நம்மளுடைய அப்பா வந்து நம்மளிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை, நம்மளிடம் இருக்கக்கூடிய லேபர்ஸை, ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை, ஸ்டாஃப்ஸை, அதாவது இந்த நபர் இல்லைன்னா என் வேலையே கஷ்டம், என்னால் இயங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது சில நேரத்தில் நம்மிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள் காயப்படுவார்கள். அது ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸாக கிரியேட் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் 8 தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? இப்பொழுது மீனராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லாருக்குமே தெரியும், ஏழரை சனியில அந்த நடு ரெண்டரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டமான காலத்தை மீனராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுநாள் வரை சனி பகவான் வக்கரமடைந்திருந்தார். இப்பொழுது அவர் நேர்கதியில் மீனராசிக்காரர்களின் தலைமேல் அவர் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் செவ்வாய் என்ற கிரகம் திக்பலம் பெறப்போகிறது. அப்போ 10ஆம் அதிபதி குரு செவ்வாயை பார்ப்பது தர்ம கர்மாதிபதி யோகம். 10ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய தொழில் மெயினா ஜீவனம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வசந்த காலம். ஏன்னா அடுத்து செவ்வாய் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து லாபத்தை கொடுப்பதற்கு தொழிலில் ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அஸ்திவாரத்தை இப்பொழுது போட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு விதத்தில் பார்த்தோம்னா மீனராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பாசிட்டிவ் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தனிப்பட்ட முறையில் இவர்களுக்கு கொடுக்கும். முதல்ல மூல நட்சத்திரத்தில் நட்சத்திராதிபதி கேதுங்கிறவர் 6ஆம் இடம், உபஜயஸ்தானம் 6ஆம் இடம். அசுப கிரகங்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை இந்த போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கிறது, வைத்தியத்தில் வம்பு வழக்கில் வெற்றி, இதையெல்லாம் கொடுக்கும். பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம், இது காலகட்டங்களில் நட்சத்திராதிபதியும் 10, 11 வீடுகள், அப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் அதுவும் 10, 11, இதெல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். இந்த பக்கம் நமக்கு அந்த ஏழரை சனி கொடுக்கக்கூடியது ஒரு பக்கம் ரஃப்பு டஃப்பு, ஒரு ரியல் Roller Coaster ride அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இது ஒரு பெரிய வசந்த காலம். இப்போ இந்த மார்ஸ் சாட்டானை பார்க்கும் பொழுது நம்மை என்ன செய்யும் அப்படின்னா, இதில் மார்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய தந்தையை குறிக்கிறது. தந்தை வந்து என்ன பண்றாருன்னா நம்ம தலைமேல் அமர்ந்திருக்கக்கூடிய சாட்டானை பார்க்கிறார். இப்போ இந்த மார்ஸ் சாட்டான் ஆஸ்பெக்ஷன் தான் ஆக்சிடென்ட்டு, விபத்துன்னு சொல்றாங்க. இப்போ தலைமையில் இருக்கக்கூடிய சாட்டான் யாரை குறிகாட்டுகிறது? நம்மளிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள் மெயினாக. அப்போது நம்மளுடைய அப்பா வந்து நம்மளிடம் வேலை செய்யக்கூடிய நபரை ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் நம்மளிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களும் நம்ம அப்பாவை பார்த்து பேசுவார்கள். நம்மளிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள் நம்ம அப்பாவிடம் பேசும் பொழுது அது நம்மளுடைய அப்பாவை பாதிக்காது. ஆனால் இப்போது நம்மளுடைய கஷ்டம், சூழ்நிலை, கடன், நம்மளுடைய அவமானம், தோல்வி, வம்பு வழக்கு, கொஞ்சம் நிறைய அவுட்புட் வேணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாம் உழைக்கணும் அப்படின்னெல்லாம் நம்மளுடைய அப்பா வந்து நம்மளிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை, நம்மளிடம் இருக்கக்கூடிய லேபர்ஸை, ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை, ஸ்டாஃப்ஸை, அதாவது இந்த நபர் இல்லைன்னா என் வேலையே கஷ்டம், என்னால் இயங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது சில நேரத்தில் நம்மிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள் காயப்படுவார்கள். அது ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸாக கிரியேட் ஆகும். இதே மாதிரி சாட்டான் யாரை குறிகாட்டுகிறதுனா நமக்கு 11th லார்டாக வருகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 11th Lord refers to இளைய கலத்திரம் என்று சொல்லக்கூடிய செகண்ட் ஹஸ்பண்ட், செகண்ட் ஒய்ஃபை குறிகாட்டுகிறது சாட்டான். ஒருவேளை செகண்ட் ஹஸ்பண்ட் செகண்ட் ஒய்ஃப் இல்லாமல் அதற்கு நிகரான ஒரு நபர் இருக்கிறார், நமக்கும் அவருக்கும் ஒரு டிராவல் இருக்கிறது அப்படின்னா அதை நமது தந்தை கண்டுபிடித்து விடுவார். அவர் என்ன பண்ணுவார்னா நம்மளுடைய அந்த செகண்ட் லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு அஃபேர் இருக்கக்கூடிய நபரிடம் சந்தித்து பேசுவார். சந்தித்து பேசணும்னா அது ஃபோனில் கூட பேசலாம். அதனால் நம்மளுடைய தந்தை பாதிக்கப்பட மாட்டார். நம்மளுடைய பார்ட்னர் இல்லைன்னா நம்மளுடைய அந்த செகண்ட் லைஃப் பார்ட்னருக்கு கொஞ்சம் வருத்தம், வெளியில் சொல்லிக்க முடியாத சின்ன சின்ன ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது ஏற்படும். இதனால் கடைசியில் நம் தலைமேல் அமர்ந்திருக்கக்கூடிய சாட்டான் என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மளுடைய தலையை பிடித்து உருட்டுவார். இதுதான் நடக்கும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். எப்படி கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும்னா, முடிந்தவரை இந்த மாதிரி விஷயங்கள் மேக்சிமம் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு நான் சொல்வது போல் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். முடிந்தவரை நீங்களே உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு இந்த மாதிரி பழக்க வழக்கங்களிலிருந்து நீங்கள் வெளியே வருவது, இல்லை அதையும் மீறி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் எங்களுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலை அப்படின்னு சொன்னால் முடிந்தவரை இந்த விஷயங்கள் வெளியில் தெரியாமல் வேற என்ன பண்ண முடியும்? முடிந்தவரை நீங்கள் உங்களை பக்குவமாகவும் பத்திரமாகவும் உங்களை பாதுகாத்து கொள்வது. ஒருவேளை நீங்கள் லீகலி மேரீடு பர்சனாக இருந்தால் ஓரளவுக்கு இந்த விஷயத்தை எப்படி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவது, இந்த மாதிரி கொஞ்சம் நீங்களே மெடிடேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதனை சாஃப்டாக இந்த ஜேர்னியை ட்ராவல் செய்வதற்கு ஒரு நல்ல பதில் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கு உங்களுக்கு ப்ளஸ்ஸாக ஹெல்ப்பாக வரக்கூடியது உங்களுடைய லைஃப் பார்ட்னரே வருவார். இப்போ உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபரை உங்கள் ஃபாதர் போய் பேச போகிறாங்க அப்படின்னா இது காலகட்டங்களில் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய புதன் உங்களுக்கு 10, 11 வீடுகளில் இந்த செவ்வாயுடன் வருவதனால் உங்கள் லைஃப் பார்ட்னரையும் நீங்கள் கூட அனுப்பி வைக்கலாம். அப்போது சில நேரம் அந்த வார்த்தைகள் கொஞ்சம் சாஃப்டாகவும் மற்றவர்களை பாதிக்காத அளவுக்கு கால்குலேட்டிவான ஒரு ரோலை உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறார். அடுத்து செவ்வாய் உங்களுக்கு லாபத்தில் வருவதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ இந்த மார்ஸ் சாட்டான் ஆஸ்பெக்ஷனே விபத்து அப்படின்னு தான் மூல நூல்களில் சொல்லப்படுகிறது. இதனுடைய விவரம் என்னவென்றால், இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான், ஆனா உன்னைய வந்து கமாண்டோ தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்சபலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சனுங்கிறாங்க. இப்போ செவ்வாய்னாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம். அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான்னு வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது. அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.